காலி தவளம பிரதேசத்தில் பெண்ணொருவரின் கொலை தொடர்பிலான மர்மங்கள் 4 வருடங்களின் பின்னர் காலி மாவட்ட குற்றப்பிரிவின் விசாரணைகளில் வெளிக்கொணரப்பட்டு பெண்ணின் கள்ளக்காதலனை அவரை கொன்று உடலை கழிவறையில் வீசியதும் தெரிய வந்துள்ளது. இதன்படி 4 வருடங்களுக்கு முன்னர் படுகொலை செய்யப்பட்ட 29 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயின் சடலமானது காலி தவளம் கல்கந்த பிரதேசத்திலுள்ள காட்டுப்பகுதியிலுள்ள கழிவறை குழியொன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. நிலுசிகா சந்தமாலி 2020 ஜூன் 6ஆம் தேதி முதல் காணாமல் போயிருந்த நிலையில் அவரின் தாயார் அந்த நேரத்தில் police முறைப்பாடு ஒன்றையும் அளித்துள்ளார். தனது முதல் திருமணத்திலிருந்து விவாகரத்து பெற்ற நிலுசிகா தனது 2 குழந்தைகளுடன் பதல சாந்தை என்ற ஆணுடன் வாழ்ந்து வந்ததாகவும் இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 3 பிள்ளைகளின் தாயான இவர் காணாமல் போனமை தொடர்பில் அப்போது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போதும் எவ்வித தகவலையும் வெளிக்கொணர முடியவில்லை. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் காலி பிரிவு குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி 4 வருடங்களாக விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் காணாமல் போன பெண்ணின் கள்ளக்காதலனான கேனகொடகை சாந்தை என்ற 44 வயதுடைய பதல சாந்தை என்ற நபரை கைது செய்துள்ளனர். இதன்போது அவரை அடித்துக் கொன்று உடலை வீட்டினருகே உள்ள கழிவறை குழியில் மறைத்து வைத்ததும் தெரிய வந்தது. குடும்ப தகராறு காரணமாக மனைவியை தாக்கிய பதல சாந்து அப்பகுதியிலுள்ள வீடொன்றில் நடைபெற்ற விருந்தில் கலந்து கொண்டதாகவும் அங்கு குழந்தைகள் வந்து தாயின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. அப்போது குடிபோதையிலிருந்த பதல சாந்த வீட்டுக்கு வந்து மனைவியை மீண்டும் தாக்கியதாகவும் மறுநாள் காலை உடல் குளிந்து காணப்பட்ட நிலையில் துணியொன்றில் உடலை சுற்றி கழிவறை குழியில் போட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலும் நிலுசுகாவின் சடலம் என குழந்தைகளும் உறவினர்களும் அடையாளம் கண்டுள்ளனர். அவர் அணிந்திருந்த காதணியும் கிடைத்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.